மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாம் குருவை பத்தி கவலையே கிடையாது. ஏன் கவலை கிடையாது சொல்லுங்க? இவர் தான் ரெண்டு ஐந்து கூடையவர். பேக்கெட்லேயே போட்டுட்டு சுத்துறீங்க குருவை. குருவினுடைய அருள் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு ஐந்து கூட பணத்தை தரக்கூடியவரும் குரு தான், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குழந்தை பிராப்தியை தரக்கூடியவரும் குரு தான். ரெண்டு ஐந்து கூடையவர் எட்டில் மறையும் பொழுது பெரிய பதவி பொறுப்பு வரப்போகிறது. ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் மறைந்திருந்து உங்களுக்கு சீட்டர்ஸ், உங்களை ஏமாற்றுபவர்களை அறிமுகப்படுத்துவார். நீங்கள் ஒரே விஷயம் என்னன்னா, குருவினுடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளணும். மரத்தை பிடிச்சுக்கிற அந்த பறவைகள் மாதிரி குருவை பிடிச்சுட்டே இருக்கணும். குரு தான் உங்களை காப்பாற்ற போறார். உங்களுடைய தனிப்பட்ட சிறப்புகள் எதுவும் உங்களை காப்பாற்ற போறதில்லை. ஆக விருச்சிகராசிக்காரர்களை காப்பாற்றும் தெய்வமாக இந்த குரு நான்காம் இடத்து ராகுவை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு நல்ல பேர் எடுத்து தரார். அதுக்காகவே நீங்க நன்றி சொல்லணும். எல்லாம் நல்லா தான் இருக்கு, அவரு போய் எட்டுல மறைகிறார், அதுதான் கொஞ்சம் சிக்கல். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள் உலகத்தில் இருக்க எல்லாரும் ஒரு சங்கம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஆதரவளிப்பார்கள் என்ற பெருநம்பிக்கை எனக்கு உண்டு. விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கெல்லாம் குருவை பற்றி கவலையே கிடையாது. ஏன் கவலை கிடையாது சொல்லுங்க? இவர் தான் ரெண்டு ஐந்து கூடையவர். பேக்கெட்லேயே போட்டுட்டு சுத்துறீங்க குருவை. குருவினுடைய அருள் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு ஐந்து கூட பணத்தை தரக்கூடியவரும் குரு தான், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குழந்தை பிராப்தியை தரக்கூடியவரும் குரு தான். இந்த குருவே உங்களுக்கு வந்து சகல விதமான யோகங்களையும் தருவதால் உங்கள் லைஃபே பிளஸ்டு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிதாக வேண்டுதல்கள் எல்லாம் செய்ய தேவையில்லை. வீட்டில் இருக்கிற கணவர் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? கணவருங்கிறத விட ஒரு அப்பான்னு எடுத்துக்கோங்க. குருன்னா ஒரு அப்பா ஸ்தானம். ஒரு அப்பாட்ட போய் என்ன சொல்றீங்க? Requested father, respected father, I am requesting, I am your daughter, kindly grant my thousand rupees for today எக்ஸ்பெண்டிச்சர்னு கேட்பீங்களா என்ன? அப்பாவை பார்த்தீங்கன்னா என்னடா வேணும், ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பா, கொடுத்துட போறாரு, அவ்வளோதான். அப்பா ஏதாவது கேட்க போறாரா? அதனால தான் அவர் அப்பா. அந்த மாதிரி தான் உங்களுக்கெல்லாம். குரு கிட்ட போய் நீங்கள் ரெஸ்பெக்டட் குருலாம் எழுத தேவையில்லை. அப்ளிகேஷன் லெட்டர்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்படிப்பட்ட குரு ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது சார், ஆனால் உங்கள்கிட்ட ஃபினிஷிங் இல்லையேங்கிற மாதிரி எல்லாம் நல்லா தான் இருக்கு, அவரு போய் எட்டுல மறைகிறார். அதுதான் கொஞ்சம் சிக்கல். ரெண்டு அஞ்சு குடைவர் எட்டில் மறைகிறார். அப்பா இல்லாத வீடு அப்படின்னு நீங்க வச்சுக்கணும். அப்பா ஊருக்கு போயிருக்காரு, அப்பா ஊர்ல இருந்து வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நீங்க தான் வீட்டை நிர்வாகம் பண்ண போறீங்க. என்ன பண்ண போறீங்களோ தெரில, இதுதான் நிலைமை. அப்பானா இருந்த வரைக்கும் அவர் பார்த்துக்கிட்டார், அவருக்கு தெரியும் எலக்ட்ரிக் பில் எவ்வளோ கொடுக்கணும், கேபிள் எப்போ ரீசார்ஜ் பண்ணணும், எல்லா கதையும் அவருக்கு தெரியும். அவர் இல்லை, எல்லா நிர்வாகமும் உங்கள் கணக்கு உங்கள் கையில் வந்துருச்சு. இப்போ இந்த நிர்வாகத்தை எப்படி பண்ண போறீங்க? பெரிய challenge. It is not a simple thing sir. ஒரு பெரிய லீடரோட பதவியை நீங்கள் எடுத்து செய்ய போறீங்க. குரு உங்கள் கையில் பொறுப்பு கொடுத்துட்டு போறார், அவ்வளோதான். நிறைய பேர் சொல்கிறாங்க குரு மறைஞ்சதால அஷ்டம குரு அது பண்ணுவார் இதை பண்ணுவார். உண்மையில சொல்லப்போனால் உங்களை குரு ஒன்றுமே பண்ண மாட்டார். ஏன்னா குரு ரெண்டு ஐந்து கூடியவர் உங்களுக்கு, அவருக்கு கெடுதல் பண்ணவே தெரியாது. ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டில் மறையும் பொழுது பெரிய பதவி பொறுப்பு வரப்போகிறது. ரைட். ஒரு அழகான ஒரு கதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு மயில் இருந்ததாம், ஒரு மரம். அந்த மரத்துல ஒரு மயில் இருக்கு. அந்த ம அந்த மரத்தோட நிழல்ல அந்த மயில் அந்த தோகை விரிச்சு அப்படி ஆடுது. பாத்தியா என் கலாப தோகையை பார்த்தீர்களா என்று. அந்த மரத்துல ஒரு கிளி உட்காந்துருக்கு, பாத்தீங்களா நான் எவ்வளோ அழகா டெய்லி பாட்டு பாடுது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பக்கத்துல ஒரு ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கு. இந்த மாதிரிலாம் அந்த மரத்தை நிறையா விஷயங்கள். அங்கே ஒரு குயில் உட்காந்துருக்கு, கூவிட்டே இருக்கு. இப்போ ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு போட்டி வந்துருச்சு, யார் பெரிய ஆளு? இந்த மயில் என்ன பண்ணுது, நான் தான் பெரிய ஆளு, இந்த உலகத்துல நான் ஆடுனா மழையே பெய்யும்னு சொல்றாங்க. என்னை வர்ணிக்கும் போதெல்லாம் ஒரு எப்படிப்பட்ட ஒரு மயில் போன்ற தோகையுடையவள், மயில் மாதிரி இருப்பாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்போ இந்த குயில் சொல்லிச்சான், நீ ஆயிரம் தான் தோகை வச்சிருந்தாலும் குயில் போன்ற குரலுடையாயின்னு என்னதான் பாராட்டுவாங்க, நான் பாடினா அந்த காடே நின்று போயிடும், நான் அவ்வளோ அழகாக பாடுவேன். அந்த வண்ணத்து பூச்சி சொன்னிச்சான், யார் என்னவோ என்னை பார்த்தா தான் மகிழ்ச்சி, என் உடம்பெல்லாம் பார்த்தியா எத்தனை விதமான கலர்ஸ், பூக்களை பூக்களை விரும்புபவன் நான், பூக்கள் என்னை விரும்புகிறது, பூக்களின் காதலன் நான் அப்படின்னு. அவர் மாதிரிலாம் ஒவ்வொருத்தர் தனித்தனி பெருமையை சொல்லிக்கிறாங்க. கிளி சொல்லுதான், ஆயிரம் சொன்னா என்ன, கிளி மாதிரி ஒரு மனைவி அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப கிளினா நான் தான் அழகு என்று சொல்கிறது. இப்போ சிங்கராஜா வரார். சிங்கராஜா வந்ததுக்கப்புறம் இவங்க நாலு பேரும் பிராது கொடுக்குறாங்க. காட்டோட வனராஜா, ராஜா இந்த மாதிரி எங்களுக்குள்ள சண்டை, யார் எங்களுக்குள்ள பெஸ்ட்டு நீங்க சூஸ் பண்ணி கொடுங்க. ராஜா சொன்னாரா, மயிலே நீ வந்து அங்கே ஓரமாக போய் நில்லு, குயில் நீங்கள் இறங்கி வாங்க, நீங்களும் ஓரமாக போய் நில்லுங்க, பட்டாம்பூச்சி நீங்கள் ஓரமாக நில்லுங்க, எல்லாரும் ஓரமாக நில்லுங்க என்று சொன்னாராம். எல்லாரும் மரத்தை விட்டு நவுந்து வந்துட்டாங்க. ஒரு வெயிலில் நிற்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு. மயிலுக்கு தோகை ஹீட் ஆயிடுச்சு, தாங்க முடியல, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. கிளிக்கு சுத்தமாக உட்காரவே முடியல, பறக்கவே முடியல, உடம்பெல்லாம் கொதிச்சு போச்சு, அக்னி சூரிய வெளிச்சம் எல்லாம். அதே மாதிரி தான் குயிலுக்கு, அதே மாதிரி தான் பட்டாம்பூச்சிக்கு எல்லாம். எல்லாம் அந்த ராஜாட்ட கேட்குறாங்க, எங்களை திரும்ப அந்த மரத்துக்கே கொண்டு போய் விட்டுருங்க, அந்த நிழலுக்கு விட்டுருங்க, எங்களால் வாழ முடியல, தனியாக இருக்க முடியலன்னு. அப்போ அந்த சிங்கம் சொன்னிச்சான், உங்கள் அத்தனை பேருக்கும் ஆதரவு கொடுக்குற அந்த மரம் தான் ஒரு ரியல் ஹீரோ. அந்த மரத்தோட நிழல்ல தான் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. ஆனால் அந்த மரம் தன்னை ஒரு நாளும் பெருமையாக நினைச்சதே கிடையாது.
அதனால நீங்க இருக்கிற வேலையை விட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி சிறப்பு இருக்கு, அதனால உங்க பொழப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இதுல இருந்து கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மரம் இருக்கு பாருங்க, அது தர்ற லெசன்ஸ் இதுதான். இந்த குரு, இந்த குருவோட நிழல்ல தான் நம்ம இருந்தோம். ரெண்டு எட்டு ஐந்து கூடியவர் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது தனிப்பட்ட பெருமைகள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆதரவாக இந்த குரு இருந்தார். அவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார் எனும் பொழுது நீங்கள் ஒரே விஷயம் என்னன்னா, குருவினுடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளணும். இந்த மரத்தை பிடிச்சுக்கிற அந்த பறவைகள் மாதிரி குருவை பிடிச்சுட்டே இருக்கணும். குரு தான் உங்களை காப்பாற்ற போறார். உங்களுடைய தனிப்பட்ட சிறப்புகள் எதுவும் உங்களை காப்பாற்ற போறதில்லை. இந்த மரத்தை போல தான் இந்த குரு. இவர் நினைச்சா உங்களை காப்பாற்றுவார். அப்போ டெய்லி நீங்க ஆலங்குடி போ ஆலங்குடி போ பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடி போங்க, திட்டை பக்கத்தில் இருக்கவங்க திட்டை போங்க, சென்னையில் இருக்கிறவங்க பாடி திருவலியதாயம் இருக்கு பாருங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்க. நம்ம அது கூட ஒரு டைம் டேபிள் போட்டு வியாழக்கிழமை குரு ஹோரையில மட்டும்தான் பார்த்தா போதும்னு நினைச்சுக்கிறோம். அப்படிலாம் இல்லை. பக்தி செலுத்துதல் என்பது தினமும் பக்தி செலுத்துதல். எப்பெல்லாம் தோணுதோ போங்க. மனசு சரியில்லையா குருவை போய் பாருங்க, உடம்பு சரியில்லையா குருவை போய் பாருங்க, குரு காலிலேயே விழுந்து கிடங்க, குரு உங்களை பிளஸ் பண்ண போறார். அந்த மரத்தின் நிழலை போல குருவுடைய குருவை விட்டு வெளியே வர்றது உங்களுக்கு ஆபத்து. குரு கூடவே டிராவல் பண்ணி ஆகணும். இந்த நேரம் அவர் பிரிஞ்சிருந்தாலும் அவர் கூடவே நீங்க இருக்கணும். கிரக அமைப்பின்படி தான் பிரிஞ்சிருக்கார், மனசை விட்டு ஒன்றும் போல, அவர் கூடவே தான் இருக்கணும். அப்போ எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பதினொன்னை பார்க்கிறார். எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார், ரன்னிங் மணியை தரார். ஆயிரம் தான் அவர் வந்து மறைஞ்சிருந்தாலும் அவர் வந்து அந்த மரம் மாதிரி தான், ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் தான் உங்களை காப்பாற்ற போறார். அப்ப அந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும், ரன்னிங் மணியை கொடுக்குறார். பொழைச்சிக்கோ, இதை வச்சு சாப்பிட்டுக்கோ, மாசம் வாடகை அடைச்சிக்கோ, தொழில் பண்ணிக்கோ, சாப்பாடு சாப்பிட்டுக்கோ என்று கொடுத்துட்றாரு. அந்த பணத்தை மேனேஜ் பண்ற வழியை பாருங்க. விருச்சிகராசிக்காரர்களாம் நான் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான். யாராவது நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், இந்த பணத்தை கொண்டு போய் நீங்க இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், நீங்க செங்க சூளை வைக்கலாம். நீங்க இருக்கிறது சென்னையில, உங்களுக்கு செங்க சூளைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தமே இல்லாத ஒரு தொழிலை இன்ட்ரடியூஸ் பண்ண சார், தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். ராம்ஜியை கூட்டிட்டு போய் நீங்க இன்னிலேருந்து நீங்க தான் டிஜிட்டல் ஹெட்டு, நீங்க வந்து யூடியூப்ல எனக்கு அதை பத்தி பத்து பைசாக்கு தெரியாது, தெரியாதுன்னா தெரியாது விட்டுறணும், தெரிஞ்ச வேலையை தான் நீங்க செய்யணும். உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குல்ல, அந்த வேலையை மட்டும் பாருங்க. நீங்க தெரியாத வேலையில இறங்கும் போது பெரு நஷ்டங்களை ஃபேஸ் பண்ண தயாராகிறீங்கன்னு அர்த்தம். தேவையே இல்லாம நம்மகிட்டயே காசு இல்லை, அப்ப நம்ம தேவையா இதெல்லாம்? லோன் போட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வட்டிக்கு கடன் வாங்கி அட்டிகை வாங்கி கடைசியா அட்டிகை விற்று வட்டி காசு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சில பேர்லாம் தொழில் பண்றேன்ட்டு கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிலாம் தொழில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மிச்ச காசு மிச்சம் இருந்தா என்ன பண்றதுன்னு தெரியாம தொழில் பண்ணா ஒரு லாபத்தை தரும். அதை விட்டுட்டு நீங்க அதை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றேங்கிற பேர்ல கடன் வாங்கி பண்றது பேர் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அது பேர் இன்னும் பேர்டன். அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் மறைந்திருந்து உங்களுக்கு சீட்டர்ஸ், உங்களை ஏமாற்றுபவர்களை அறிமுகப்படுத்துவார்.
அவர்களிடமிருந்து நீங்கள் அவேர்னஸாக இருக்கணும். சம்பளம் வாங்குனீங்களா சேவிங்ஸ் பண்ணணும். பணத்தை போட்டு அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா குருஜி? பண்ணக்கூடாது. இன்ட்ரோடே பண்ணலாமா? பண்ணக்கூடாது. பெருசாக நான் ஏதாவது இப்போ வேறு ஏதாவது செய்யலாமா? எதுவும் செய்யக்கூடாது. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து கப்பல் வாங்கலாமா, ஏரோப்ளேன் வாங்கலாமா? எதுவும் வாங்கக்கூடாது. கப்பல் ஏரோப்ளேனுக்கு போயிட்டீங்க நீங்கள். நான் சொல்கிறது சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம் கூட நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பணத்தை எடுத்து ஓரம் வைக்கணும், அவ்வளோதான் உங்கள் வேலை. வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பணத்தை ஓரம் வைக்கிறீங்க, உங்களுடைய இது பண்ணுறீங்க, சேவிங்ஸ் பண்ணுறீங்க. டெய்லி அந்த சேவிங்ஸ், ஓகே போன வாரம் இவ்வளோ, இந்த மாதம் நான் வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா சேர்த்திருக்கேன், அடுத்த மாதம் முப்பதாயிரம் சேர்த்திருக்கேன், ஏற்றிக்கிட்டே வர்றது மட்டும்தான் வேலை. அதை பார்த்து ரசிக்கணும், நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போகிறோம் அப்படிங்கிற எண்ண திருப்தி உங்களுக்கு இருக்கணும். அப்போது ரெண்டு ஐந்து கூட, ரெண்டுங்கிறது வாக்கு. பேசும்போது வார்த்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். வயிறு சம்மந்தப்பட்ட, குடல் சம்மந்தப்பட்ட, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்பயே வியாதி வர ஆரம்பிச்சிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயிற்றுல பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கும். குரு வரப்போறார், அடுத்த வருஷம் ஃபுல்லாக வயிற்றுல தான் பிரச்சனை வரும். வயிற்றுல பிரச்சனை வரும்போது அதை பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும், தூங்கணும், மாத்திரை சாப்பிடணும், அப்படி வயிற்றை பத்திரமா பார்த்துக்கணும். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மதிப்பு, மரியாதை, இது குரு பார்க்கிறார். ஏற்கனவே நாலில் ராகு இருந்து உங்கள் பேரை கெடுப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ராகுக்கு இது மே மாத பலன்கள் எல்லாம் கூட சொன்னேன். நான்காம் இடத்துல ராகு வரும் பொழுது யார் கூட பேசிட்டு இருக்க, உனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னே கேட்பாங்க. அப்படி அளவுக்கு பேர் கெட்டு போகும். அந்த நான்கு குரு பார்க்கும் பொழுது அந்த பேரெல்லாம் சரியாகி, ஓகே ஒரு வேலை விஷயமா தான் பேசுறீங்க போன்ற புரிதல் உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். ஆக விருச்சிகராசிக்காரர்களை காப்பாற்றும் தெய்வமாக இந்த குரு நான்காம் இடத்து ராகுவை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு நல்ல பேர் எடுத்து தரார். அதுக்காகவே நீங்க நன்றி சொல்லணும். அதனால குரு பகவானை பிடித்து கொள்ளுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. வேண்டிக்கிட்டே இருங்க. நம்பர் மூணுல எதா இருந்தாலும் தொடங்குங்க. எப்பொழுதும் மஞ்சள் கலர் ட்ரெஸ் அதிகமாக விரும்பி அணியுங்க. ஒரு மஞ்சள் கொம்பு மஞ்சள் பொடி இருந்தால் ஒரு பேக்கெட்டில் கட்டி ப எப்பயுமே வச்சிருங்க, மஞ்சள் வச்சிருங்க. சித்தர் படங்கள் அல்லது வந்து ஏதாவது ஒரு பெரிய மகரிஷி மகான்களுடைய படங்களை பேக்கெட்டில் வச்சிருங்க. ஒரு காலத்திலும் நீங்கள் வந்து தகுதிக்கு குறைவான செயல்களில் ஈடுபடாதீர்கள். இந்த ஒரு வருடமும் எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக பரிசுத்தமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருங்க. குரு உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். நிறைய மாலை போட்டுக்கோங்க. இந்த சாமிக்கு வேண்டுங்க, அந்த சாமிக்கு வேண்டுங்க, எந்நேரமும் பவித்திரமா இருங்க, பவித்திரமா இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த அந்த சேம் டே நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய அந்த பெரிய வீடியோ திரையில் என்னை பார்க்கலாம், என்னோடு பேசலாம். We are highly highly professionals. உலகம் எங்கும் இருந்து ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
என்னோட கன்சல்டேஷன் எடுத்துக்கிறாங்க. நீங்களும் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளில் போய் அங்கேயே என்னோட டீட்டெயில்ஸ் எடுத்து நீங்கள் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.